அனைவருக்கும் வணக்கம். பிரபல போதைப் பொருள் கடத்தல் மன்னனும் திமுகவினுடைய முன்னாள் நிர்வாகியுமான ஜாபர் சாதிக்கினுடைய 55 கோடி மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது. ஜாபர் சாதிக்கினுடைய சொத்துகள் முடக்கப்பட்டது என்பது திமுக தலைமைக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையா என்பது பற்றி தான் விரிவா பேச போறோம். ஜாபர் சாதிக் இந்த பெயரை யாருமே எளிதில் மறந்து விட மாட்டார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு பிரபலமான ஒரு பெயர் என்று சொல்லலாம். ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி போட்ட ஒரு பெயர். இந்தியாவிலிருந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்களை கடத்தினார் என்கிற காரணத்திற்காக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு திகார் சிறையிலே அடைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையும் ஜாபர் சாதிக்கை நோக்கி வந்தது. அமலாக்கத்துறை எதற்காக வந்தது அப்படின்னா, பொதுவாகவே அமலாக்கத்துறை இது போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அந்த பணத்தை எங்கெல்லாம் முதலீடு செய்திருக்கிறார்கள், அந்த பணத்தை அவர்கள் பயன்படுத்தியதில் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறதா என்கிற ரீதியில் விசாரணைகளை நடத்தி அது உறுதி செய்யப்பட்டது என்றால் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை எல்லாம் அடுத்த கட்டமாக அவர்கள் நடத்தி அமலாக்கத்துறை தரப்பில் வழக்கை எல்லாம் நடத்துவார்கள். அப்படிதான் திமுகவினுடைய பல அமைச்சர்கள் இன்றைக்கு அமலாக்கத்துறையினுடைய பிடியில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஜாபர் சாதிக்கும் ஏற்கனவே மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு ஒருபுறம் இருக்க, கூடுதலாக அமலாக்கத்துறையும் ஜாபர் சாதிக்கை குறி வைத்து வேட்டையாடி வருகிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே ஜாபர் சாதிக்கு சொந்தமான பகுதிகள் எல்லாம் சோதனை நடத்தப்பட்டது, அவருடைய வீடெல்லாம் சீல் வைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அமலாக்கத்துறை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள், அந்த கைது நடவடிக்கைகள், இது எல்லாவற்றிலிருந்து தன்னை விடுவிப்பதற்காக விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஜாபர் சாதிக் ஏற்கனவே நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று 2 தினங்களுக்கு முன்புதான் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நேற்றைய தினம் அமலாக்கத்துறை மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. ஜாபர் சாதிக்கினுடைய 55 கோடி சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கிறது. இந்த 55 கோடி சொத்துகளில் அசையா சொத்துகள், ஆடம்பர பங்களாக்கள், அதே போன்று சொகுசு கார்கள் என்று சொல்லி நிறைய பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜாபர் சாதிக்கினுடைய பினாமி பெயரில் இருந்த சொத்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை ஒரு வழக்கில் இறங்குகிறது என்றாலே ஒரு ஆதாரம் எதுவும் இல்லாமல் அமலாக்கத்துறை இறங்காது. பொதுவாக ஏதோ ஒரு சின்ன ஆதாரம் அமலாக்கத்துறையிடம் இருக்கும். அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளை எல்லாம் பாஜகவினுடைய பழிவாங்கும் நடவடிக்கை, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்கிற குற்றச்சாட்டுகள் ஒரு புறம் வைக்கப்படுகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பாஜகவினுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அமலாக்கத்துறை மூலமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை நாம் மறுக்கவும் இல்லை. அதே நேரத்தில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கணும்னா ஏதாவது ஒரு தவறு செய்திருந்திருக்க வேண்டும். ஒரு வாய்ப்பு, ஒரு சின்னதா ஒரு வாய்ப்பு அமலாக்கத்துறைக்கு இருந்தால்தான் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க முடியும். அப்ப இந்த ஜாபர் சாதிக்கினுடைய சொத்துகள் முடக்கப்பட்டிருப்பது என்பது சாதாரண போற போக்கில் அமலாக்கத்துறையால் செய்ய முடியாது. அப்படி என்றால் அவர்களிடம் ஏதோ ஒரு முக்கியமான ஆவணம், ஆதாரம் சிக்கி இருக்கிறது என்பதுதான் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது.
இந்த ஜாபர் சாதிக் இருக்கிறார் இல்லையா, ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வரக்கூடிய செய்தி என்னன்னா, ஜாபர் சாதிக் போன்ற நபர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள். ஏனென்றால் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட வழக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடியதில் முதன்மையான பங்கு வகித்துக் கொண்டிருப்பது என்னன்னா இந்த போதைப் பொருள் தான். பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. சின்ன சின்ன பசங்க எல்லாம் கொலைகாரர்களாக, கூலிப்படைகளாக மாறி வருகிறார்கள். இந்த குற்றங்கள் எல்லாவற்றுக்கும் பின்னால் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் தான் இருக்கிறது. அவ்வளவு சீரழிவை இந்த போதைப் பொருட்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால், இந்த போதைப் பொருட்களை பின்னால் இருந்து இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படுவதன் மூலமாகத்தான் இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும். ஜாபர் சாதிக்கினுடைய இந்த வழக்கு, இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கு என்பது மற்ற வழக்குகளை போல் சாதாரணமாக நாம் கடந்து சென்றுவிட முடியாது. அடுத்த தலைமுறையை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழக்கு. இந்த வழக்கு மிக நேர்மையாக நடக்க வேண்டும். எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், ஜாபர் சாதிக்கோடு தொடர்புடைய நபர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏனென்றால் ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதனாக இருந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்ய முடியுமா? ஏன்னா ஒரு 2000 கோடி மதிப்பு அளவில் போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் இருக்கிறது. வெளிநாடுகளுக்கெல்லாம் கடத்தப்பட்டிருக்கிறது என்றால் இவர் அயலக அணியினுடைய, திமுகவினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருந்திருக்கிறார். அப்படி என்றால் அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வளவு பெரிய ஒரு மோசடியில் ஒரு தனிநபரால் ஈடுபட முடியாது. அப்படி என்றால் ஜாபர் சாதிக்கு பின்னால் இருந்து அரசியல் ரீதியான உதவிகளை செய்து கொடுத்தது யார் என்கிற ரீதியிலும் அமலாக்கத்துறை விசாரணையை நடத்த வேண்டும் என்கிற கருத்துக்கள் தான் சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் திமுகவினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பில் ஜாபர் சாதிக் இருந்திருக்கிறார் என்றால் திமுகவில் உள்ள அரசியல்வாதிகளினுடைய உதவி இல்லாமல் ஜாபர் சாதிக்கால் இவ்வளவு பெரிய ஒரு முறைகேட்டை, மோசடியை எளிமையாக செய்திருக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அமலாக்கத்துறை ஜாபர் சாதிக்கை விசாரிக்கிற போது ஜாபர் சாதிக்கோடு மட்டும் விசாரணையை நிறுத்திவிடாமல் ஜாபர் சாதிக்கினுடைய பினாமி பெயரில் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது இல்லையா, அந்த நபர்களோடு விசாரணையை நிறுத்திவிடாமல் அரசியல் ரீதியாக ஜாபர் சாதிக்கு யாரெல்லாம் உதவி இருக்கிறார்கள், குறிப்பாக அவர் சார்ந்த திமுகவை சார்ந்தவர்கள் யாராவது ஜாபர் சாதிக்கு உதவி இருக்கிறார்களா என்கிற ரீதியிலும் விசாரணைகள் நடத்த வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஜாபர் சாதிக் நீதிமன்றத்தில் தொடர்ந்த அந்த வழக்குக்கு அமலாக்கத்துறையும் திகார் சிறைத்துறையும் என்ன பதில் மனு தாக்கல் செய்ய போகிறார்கள் என்பதும், அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை ஜாபர் சாதிக்கினுடைய வழக்கில் என்னென்னவாக இருக்க போகிறது, பெரும் அரசியல் புள்ளிகள் ஜாபர் சாதிக்கினுடைய வழக்கில் சிக்குவார்களா இல்லையா என்பதை விரைவில் தெரிந்துவிடலாம்.